அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பலம் அப்படின்றதான கிராமத்தில் 300 அடி போர்வெல் ஆழத்திற்காக 3HP solar water pump system பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல டோட்டலாக 360 அடி போர்வெல் ஆழம் போட்டிருக்காங்க. 300 அடி மோட்டார் இறக்கி கொடுத்து 3HP project complete பண்ணியிருக்கோம். இவங்களோட இந்த கஸ்டமருக்கான இந்த விவசாய லேண்டில் ஆல்ரெடி நம்ம ஒரு 2HP solar system பண்ணியிருந்தோம். அதை தொடர்ந்து இப்போ ஒரு 3HPக்கான ப்ராஜெக்ட் வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ மிஸ்டர் கிங்ஸ்லி ஜோசப் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான 3HPக்கான solar water pump system Ambalam அப்படின்ற கிராமத்தில் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட மூலக்கரைப்பட்டி இதில் பக்கத்தில் அருகாமையில் இருக்குது. நாங்குநேரி தாலுகாவில் வரும். இது திருநெல்வேலி மாவட்டத்தில் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 3 ஏக்கர் பரப்பளவு விவசாய நிலம் இருக்குது. முழுசுமே தென்னை மர கன்றுகள் தான் போட்டிருக்காங்க. இந்த தென்னை மரத்துக்கு தேவையான தண்ணி ஏற்கனவே இருந்த சோலார் சிஸ்டம் மூலமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ மரங்கள்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த தண்ணி வந்து போதலை பத்தலை அப்படின்றதுனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னொரு போர்வெல் ஒன்று அமைச்சு அதில் ஒரு 3HP project பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற 3 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான இந்த தென்னை மரம் எல்லாத்துக்குமே ஷேரிங் பண்ணி இந்த போர்வெல்ல இருந்து இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் மூலமாக பாதி தென்னை மரங்களுக்கு தண்ணி கொடுக்குறதாவும், இன்னொரு ப்ராஜெக்ட் ஏற்கனவே இருக்குல்ல அந்த ப்ராஜெக்ட் மூலமாக மீதி மரங்களுக்கு தண்ணி கொடுக்குற அந்த தேவைக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். ஒரு 300 அடி ஆழத்துலேருந்து 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இன்றைய தினத்தில் சன்லைட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, வெயிலே இல்லைன்னு தான் சொல்லலாம். ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் தான் இருக்குது. ஆனாலுமே நம்ம PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார் பயன்படுத்தின அடிப்படையில் ரொம்ப லோ சன்லைட் இருந்தால் கூட தண்ணி அவுட்புட் கிடைக்கும். நம்ம ப்ராஜெக்ட் எல்லாத்துலேயுமே நீங்கள் வீடியோவாக பார்க்கலாம். ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் இருந்தாலே போதும், எங்களோட இந்த PMSM technology மூலமான இந்த மோட்டார் மூலமாக ஒரு 60-70%க்கான வாட்டர் அவுட்புட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ சன்லைட்டு ஆனாலும் கூட ஒரு 60-70%க்கான வாட்டர் அவுட்புட் கிடச்சிட்ருக்கு. ஸோ 100% அப்படின்றது நல்ல ஃபுல் த்ரோவாக இருக்கும். ஸோ 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி இருக்கிற மாதிரியான ஒரு 3HP solar ப்ராஜெக்டை திருநெல்வேலி மாவட்டத்தில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துக்கான இந்த போர்வெல் சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டார் 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட கண்ட்ரோலர் மூலமாக மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதியும் இதில் இன்க்ளூடிங் வந்துடும். ஸோ அதுபோக எர்த்திங் சிஸ்டம், லைட்னிங் அரஸ்டர் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட விவசாய சோலார் ப்ராஜெக்ட் ஒரே நாள் தினத்தில் விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம். அதிகாலையில் எங்களோட இன்ஸ்டலேஷன் பணியை தொடங்கி ஒரு சாயங்காலம் 3-4 மணிக்கெலாம் இன்ஸ்டலேஷன் கம்ப்ளீட் பண்ணுற தருணமாக அந்த வேலை முடிச்சு கொடுக்குறோம். இதுபோல் ஒரு சோலார் செட்டப்பு நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதத்தோட உங்கள் இடத்துலையும் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.